சகரியா விசுவாசிக்கவில்லை என்பதனால வாய் தான் கட்டப்பட்டதை தவிர சரீரம் புதுப்பிக்கப்படுகிறது. சரீரம் புதுப்பிக்கப்படுவதற்கு காரணம் என்ன? ஒன்று வாய் துதிக்கணும். இது அந்த தேவ திட்டத்துக்குள்ளே வரமாட்டேன் இந்த மனசு. அதனால வாய் என்ன சொல்லுகிறது? நான் எப்படி என் சரீரம் கிழவனாயிட்டேன், என் பெண்ணு ஜாதிக்கு வழிபாடு நின்று போய்விட்டது, இந்த வாய் சரியா இருக்காது. தேவ திட்டத்திற்கு இந்த வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாம் அவிசுவாச நேரதாக இருக்கும் என்று பார்த்து தான் காபிரியேல் இவருடைய வாயை அடைக்கிறார். இது நடக்கிற வரை நீ ஊமைனா இருப்பாய். இது காபிரியலுக்கும் அந்த சகரியா ஐயாவுக்கும் சம்பந்தப்பட்ட காரியம்தான். ஆனால் விசுவாசிகள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் வாயை அடை வாய் நீங்களே அடைத்துக் கொள்வீர்கள் என்றால், வாயின் வார்த்தைகள் வெளியே வராமல் பார்த்து கொள்வீர்கள் என்றால் உன் சரீரம் நல்ல நிலைமைக்கு வரும். ஆமாய்யா, பாஸ்டர் வந்தார், ஜெபித்தார், அது எங்கே சரியாக போகுதுன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ தெரியுதா ஏன் வாய் அடைக்கப்பட்டதுன்னு? அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அது விட்டா கேட்டிருப்பான், ஏன் இப்போ வந்து சொல்கிற குழந்தை பிறக்கணும் அப்பயே சொல்லியிருக்கலாம்ல ஐம்பது வருஷத்துக்கு முன்ன. நானே குடு குடு கழனாக இருக்கிறேன், நானே இன்னைக்கோ நாளைக்கு ஒன்று இருக்கிறேன், குழந்தை வந்து இதெல்லாம் விளையாட்டா இல்லை, இது எவ்வளோ கோமாளித்தனமாக இல்லை, இப்படியெல்லாம் கூட வந்திருக்கும் வாய். நம்ம தான் ஜபான்னு சொல்லி எல்லாமே பேசி கொண்டிருக்கிறோமே. ஜபம் பண்ணுகிறவர்கள் முதலிலே ஒரு நல்ல தெளிவோடு இருக்க வேண்டும். வாழ்க்கை என்னுடையது அல்ல, கர்த்தருடையது. என் வாழ்க்கையை சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே தீர்மானிக்கிறது கர்த்தர் தான். திருமணம், பிள்ளை பேரு முக்கியமான காரியங்க. அந்த முக்கியமான காரியத்திலே சில பேருக்கு இடைஞ்சல் தடைகள் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. அது ஜபத்தினால ஓ சரியாக இருக்கும். இப்போ தேவன் வந்து அந்த குழந்தையை தருகிறார். அதற்கு ஏற்ற சூழ்நிலையை கர்த்தரே தரவல்லவராக இருக்கிறார். அதான் விசுவாசம். இந்த வாய் பேச்சு என்ன செய்யும் என்று கேட்டால் தேவனுடைய கிரியை மட்டுப்படுத்திவிடும். மனுஷனுக்கு அந்த வல்லமை உண்டு. நீங்கள் உங்களை தாழ்த்துக்கிறவர் உயர்த்துகிற தேவன் வாயை திறந்து இருதயத்தினால வாய் பேசும். ஆண்டவரே ஆண்டவரே தூள் சாணி சாம்பல் இப்படியெல்லாம் பேசுறதை விட உண்மையிலே எனக்கு இந்த இடத்துல பெருமை இருக்கு ஆண்டவரே, இந்த இடத்துல என்னால் இந்த மாம்சம் சாகலை, இந்த பகுதியில் எனக்கு தாழ்மை இல்லை, உண்மையான அறிக்கை. கர்த்தர் நிச்சயமாக உங்களை என்ன செய்வார்? கிருபை கொடுத்து அந்த மாம்ச செருக்க உடைத்து தேவன் தம் எதிர்பார்ப்புக்கேற்ற விதத்தில் உன்னை சிருஷ்டிக்க வல்லவராக இருக்கிறார். இங்கே எடுத்தோடனே நான் தூள் சாம்பல்ன்ட்டு எவனோ ஒருத்தனாக்கா யாரை பார்த்து என்ன சொன்னேன், நான் யார் தெரியுமா, என் பின்னணி தெரியுமா, முன்னணி தெரியுமா, நான் கொலை என்ன கோத்திரம் என்னன்னா முடிஞ்சு போச்சு.